வணக்கம், இது கள்ளிப்பாடி சேதுபதியின் குரல். விக்கிரவாண்டி தொகுதியினுடைய தேர்தல் களம் எவ்வாறு உள்ளது, யாருக்கு சாதகமா இருக்கு என்பது குறித்து தான் இந்த காணொலியில விரிவா பார்க்க இருக்கிறோம். வாங்க காணொலிக்குள்ள போலாம். தமிழகத்தினுடைய மிக முக்கியமான தேர்தல்கள் பல நடந்திருந்தாலும் இந்த விக்கிரவாண்டி தொகுதியினுடைய இடைத்தேர்தலின் தேர்தல் களத்தை பல்வேறு அரசியல் கட்சிகள் மற்றும் ஊடகங்கள் உற்று நோக்கியபடியே இருக்கு. அதற்கான காரணம் என்ன அப்படின்னாக்க, அதிமுக தேர்தலை புறக்கணித்தது, திமுக விசஸ் pmk என்று களம் மாறி இருக்கிறது. இதுதான் எல்லாராலையுமே உற்று நோக்கக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய ஒரு நிகழ்வா மாறி இருக்கு. இந்த சூழலை தான் திமுக வெற்றி பெறுமா, பாமக வெற்றி பெறுமா, நாம் தமிழர் கட்சி கூடுதலான வாக்கு சதவீதத்தை வாக்குகளை அந்த பகுதியில் வாங்குவார்களா என்கிற கேள்வியுமே எழத் தொடங்கியிருக்கு. கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பாக விக்கிரவாண்டி தொகுதி குறித்த கள ஆய்வை நம்முடைய ஊடகத்தின் குழுவானது மேற்கொண்டு, அப்ப அங்க நடந்த விடயங்கள் எல்லாமே எப்படி இருக்குன்னா, திமுக ஃபுல் ஃபோர்ஸா என்ன பண்றாங்க அப்படின்னாக்க, வாக்குகளை பெற வேண்டும், வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக டோக்கன் கொடுக்க தொடங்கி இருக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, ஒவ்வொரு கிராமத்திற்கும், இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு கிராமத்திற்கும் கூடாரம் அமைத்து பத்துல இருந்து பதினைஞ்சு முகவர்கள் அந்த கிராமத்திலே தங்கியிருக்கிறாங்க. தினம்தோறும் காலை மாலை என இரு வேளையுமே என்ன பண்றாங்க அப்படின்னாக்க, அங்க இருக்கக்கூடிய மக்களை சந்திக்கிறது, அவங்கள்ட்ட போயிட்டு கேன்வாஷ் பண்றதுன்னு சொல்லிட்டு இத்தகைய பணியை திமுக மேற்கொண்டிருக்கு. சரி, இவர்களை புறம் தள்ளி வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக பாட்டாளி மக்கள் கட்சி எடுத்திருக்கக்கூடிய பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி, அதாவது அரசியல் வியூகம் அப்படிங்கிறது தான் இதுல மிக முக்கியமானதா பார்க்கப்படுகிறது. இந்த திமுகவினர் கூடாரம் அமைத்திருக்கிறதுக்கான காரணமே பாட்டாளி மக்கள் கட்சி தான். என்னன்னா, பல்வேறு மாவட்டத்தை சார்ந்தவர்கள், உதாரணத்துக்கு திருவள்ளூர் மாவட்டம், காஞ்சிபுரம் மாவட்டம், கடலூர் மாவட்டம், மயிலாடுதுறை மாவட்டம், கும்பகோணம் மாவட்டம், சேலம் மாவட்டம்னு சொல்லிட்டு இன்னும் அடுக்கிக்கிட்டே போலாம். இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பிரமுகர்கள் என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா, ஒரு மாவட்ட செயலர் இருக்கிறார்னா அவருடைய தலைமையில சுமார் முப்பதுல இருந்து அறுபது பேருக்கும் மேற்பட்ட ஒரு குழுவை அமைச்சு அங்கேயே முகாமிட்டு தங்கியிருக்கிறாங்க. வாடகை வீடு எடுத்து, அது மட்டும் இல்லாம ஷெட்டு போட்டு டென்ட் போட்டு பாட்டாளி மக்கள் கட்சி அங்கேயே தங்கியிருக்கிறாங்க. அது மட்டுமின்றி பாட்டாளி மக்கள் கட்சி எடுத்திருக்கக்கூடிய இந்த ஸ்ட்ராட்டஜியை தான் திமுக அதற்கு பின்பால் ஒரு ரெண்டு நாள் கழிச்சு அவங்களும் அதே இடத்துல கூடாரம் போடுறாங்க. ஒரு கிராமத்துக்கு போறோம், அந்த கிராமத்துல பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய டென்ட் இந்தாண்ட இருக்கு, அங்க பார்த்தோம் அப்படின்னாக்க திமுகவுடைய டென்ட் இருக்கு. பாமக உணர்வுபூர்வமாக உளமார்ந்து மக்கள் பணியை மேற்கொள்றாங்க. திமுக என்ன பண்ணுது அப்படின்னாக்க டோக்கன் கொடுக்கறதுக்கு தயாரா இருக்குது. திமுக விசஸ் பாமக என்கிற களத்தை தாண்டி பணமா, அதாவது திமுக என்றால் பணம், பாட்டாளி மக்கள் கட்சி என்றால் உணர்வு, இப்படிதான் மாறி இருக்குது. பணத்துக்காக ஓட்டு போடுவாங்களா, உணர்வுக்காக ஓட்டு போடுவாங்களா அப்படிங்கிற ஒரு களம் என்பது அமைந்திருக்கிறது. சரி, இதுல வந்து இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அதிமுகவை சார்ந்தவர்கள் அதிமுகவுக்கு சுமாரா சும்மா வந்து ஒரு ஒரு தோராயமா நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்க, ஒரு ரஃபா எடுத்துக்கிட்டோம்னா ஒரு ஐம்பதாயிரம் ஓட்டு இருக்கிறதா வச்சுப்போம். மொத்தம் வந்து ஒரு ரெண்டு லட்சத்தி முப்பத்தாலாயிரம் ஓட்டு விக்கிரவாண்டியில இருக்கு. அதுல அதிமுகவுக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஐம்பதாயிரம் ஓட்டு இருக்குன்னா, இந்த ஐம்பதாயிரம் ஓட்டு அப்படிங்கிறதான் வின்னிங், அதாவது யார் வெற்றி பெறுவாங்க அப்படிங்கிறத டிசைட் பண்ணக்கூடிய ஒரு ஃபேக்டரா அமைஞ்சிருக்கின்றது. பெரும்பாலான அதிமுகவினர் சொல்லக்கூடியது என்ன அப்படின்னாக்க, களத்துல நம்மள்ட்ட நாங்க வந்து இந்த தடவை எங்க கட்சி நிக்கல, எங்க சின்னம் இல்ல, அதனால நாங்க மாம்பழத்துக்கு தான் ஓட்டு போடுவோம், நாங்க வந்து திமுகவுக்கு போட மாட்டோம் அப்படின்னாங்க. அதற்கான காரணமா என்ன பார்க்கப்படுது அப்படின்னா, ஒரு பக்கம் சமுதாயம், அதாவது வன்னியர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள், மற்றொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னாக்க பிரிதொரு சமுதாயத்தை சார்ந்தவர்கள் எல்லாமே பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தை தாண்டி இருக்கக்கூடிய மாற்று சமுதாயத்தை சார்ந்தவர்கள் எல்லாமே திமுகவுக்கு வாக்களிக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. இங்க இதர பிசி கம்யூனிட்டிஸுடைய ஓட்டு அப்படிங்கிறதும் வன்னியர்களுடைய ஓட்டு அப்படிங்கிறதும் ஸ்பிளிட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. யார் யாருக்கெல்லாம் ஸ்பிளிட் ஆகும் அப்படின்னாக்க, டிஎம்கேவுக்கும் ஸ்பிளிட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன் அந்த ஸ்பிளிட் ஆகிறதுக்கான வாய்ப்பு அப்படின்னா, அந்த ஆயிரம் ரூபாய் காசு, அந்த ஆயிரம் ரூபாய் காசு மக்கள்கிட்ட நாம போய் நின்று நீங்க வந்து யாருக்கு ஓட்டு போடுவீங்க, ஏன் போடுவீங்க, எதுக்கு போடுவீங்கன்னு கேட்டா அந்த மக்கள் எடுத்தோடனே சொல்லக்கூடிய வார்த்தை என்னவா இருக்குது, திமுக காசு கொடுக்குது, ஆயிரம் ரூபாய் டோக்கன் கொடுத்துருக்குறாங்க, இங்க இருக்கக்கூடிய அமைச்சர்லாம் வந்தாங்க, அவங்க வந்து எங்க புள்ளிகளுக்கெல்லாம் வேலை வாங்கி தரேன் அப்படின்னாங்க, நாங்க அதனால போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்களுடைய வெற்று ஏமாளித்தனமான அந்த வார்த்தையை இந்த மக்கள் நம்பி இருக்கக்கூடிய ஒரு சூழல் அமைந்திருக்கின்றது. சோ இதை முறியடிக்கணும். இதை முறியடிக்கணும்னா கிளீன் ஸ்வைப்பா அதிமுக போட்டியிடல. அப்ப pmk விசஸ் டிஎம்கேன்னு இருக்கக்குள்ள பாட்டாளி மக்கள் கட்சி என்ன செய்யணும், அதுதான் எங்க விஷயமே. அவர்கள் ஆல்ரெடியே வந்து இந்த தேர்தல்ல இந்த தேர்தல்ல ஒவ்வொரு நிர்வாகிகளுடைய பணியுமே வந்து வேற மாதிரி அல்டிமேட் எக்ஸ்ட்ரீம் லெவல் தான் சொல்லணும். ரீசன் என்னன்னா, அன்புமணி அவர்கள், சி அன்புமணி தான் அங்க வேட்பாளர் இல்லையா, ஆனா அவர் நிக்கிறதா அங்க பார்க்கல. ஒவ்வொரு நிர்வாகியுமே தான் தான் வேட்பாளர் என்பது போன்ற அந்த ஒரு எண்ணத்தை முன்னெடுத்து அவர்கள் அங்க இருக்கக்கூடிய மக்கள் மத்தியில சந்திச்சு களப்பணியை மேற்கொண்டிருக்கிறாங்க. நிறைய மாவட்டத்தை சார்ந்தவர்கள், ஒரு இருபது வயசு பையன் சொல்றான், நீ யாருக்குப்பா ஓட்டு போடுவ அப்படிங்கிறான். ஆனா எனக்கு பதினெட்டு வயசு ஆயிடுச்சு, ஆனா நான் இப்பதான் முதல் தலைமுறை வாக்காளரு, நான் மாம்பழத்தை தான் போடுவேன் அப்படிங்கிறான். இது ஏதோ காணொலிக்காக சொல்லணும்னு சொல்ல வரல, ஆனா அவனுடைய அந்த விருப்பம், அவனுடைய அந்த தெளிவு இருக்குது. அந்த தெளிவு திமுக கொடுக்கக்கூடிய ஆயிரம் ரூபாயை எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய மக்கள்கிட்ட வந்துடக்கூடாது. அதுதான் விஷயம். அதை தான் பாட்டாளி மக்கள் கட்சி இங்க உடைக்கணும். அவர்கள் செய்யக்கூடிய இந்த பண அரசியலை முற்றிலுமா அடித்து உடைக்கணும். வேற வழியே கிடையாது. இறங்கி களத்துல ஃபீல்டு ஒர்க் பண்ணி எல்லாரையும் போயிட்டு சந்திச்சு எல்லாருக்கிட்டையுமே ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். காசை தாண்டி இருக்குது இங்க தேவைகள். இன்னும் விக்கிரவாண்டி தொகுதி போய் பார்த்தோம், நிறைய இடத்துல கூரை வீடு தான், நிறைய இடத்துல கூட கூரை வீடு தான். ஒன்னும் அவங்க இன்னும் மேம்பாடா இல்லை. மேம்பாட்டுனா ஒரு ஒரு அடிப்படையே இன்னும் வந்து அவங்களுக்கு கிடைக்கல. அப்படி இருக்கக்கூடிய சூழலா இருக்குது விக்கிரவாண்டி தொகுதி. அந்த சூழலெல்லாம் மறந்துவிட்டு அவ்வப்போது தேர்தல் நேரத்தில் திமுக கொடுக்கக்கூடிய அந்த ஆயிரம் ரூபாயை மட்டும் மக்கள், ஆயிரம் சில இடத்துல ஆயிரத்தி ஐநூறு இடத்துக்கு தகுந்த மாதிரி கொடுக்குறாங்க. பாமக எங்க அதிகமா ஓட்டுவாங்கன்ற கிராமம் இருக்குன்னா அங்கெல்லாம் ரெண்டாயிரம் ரூபாயுமே கூட கொடுக்குறாங்க. பாமக இல்லை நமக்கு ஓரளவுக்கு வந்து ஓட்டு வரும் அப்படின்னா ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. ஆனா மினிமம் ஓட்டுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. இதுக்கு ஆதாரமும் நம்மள்ட்ட இருக்கு. We have a evidence. இந்த பணம் அப்படிங்கிறது ஒரு சாதாரண விஷயம்தான். விக்கிரவாண்டி தொகுதியினுடைய வெற்றியை தீர்மானிக்க போவது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய செயல்பலமா அல்லது திமுகவினுடைய பணபலமா அப்படிங்கிறது தான் முக்கியம். இன்னும் தேர்தலுக்கு குறைந்தபட்சம் ஒரு வாரத்திற்கு மேலாக இருக்கிறது. இந்த ஒரு வாரத்திற்கு மேலாக இருக்கக்கூடிய நாட்களை முழுமையாக பயன்படுத்தி இன்னும் பல்வேறு மாவட்டத்தை சார்ந்தவர்கள் எல்லாருமே விக்கிரவாண்டி நோக்கி போங்க, பாட்டாளி மக்கள் கட்சியை பத்தி எடுத்து சொல்லுங்க. முழுமையா நம்ம சமுதாய மக்கள்கிட்டையும் பிற சமுதாய மக்களுக்கும் தேவையானங்க என்னன்னா விழிப்புணர்வு தான் தேவையா இருக்கு. அவேர்னஸ் is the most இம்பார்ட்டண்டா இருக்குது. விழிப்புணர்வு மட்டும் அங்க அவர்களுக்கு சரியாக கொடுத்து விட்டால், அந்த விழிப்புணர்வு அவர்கள் அடைந்து விட்டால் பாட்டாளி மக்கள் கட்சி நிச்சயம் வெற்றி. அப்படி இல்லை அப்படின்னா ஃபேக்டை உடைச்சுதான் பேசி ஆகணும், ஃபேக்டை உடைச்சுதான் பேசி ஆகணும், கேள்விக்குறிதான். இதை மாற்ற வேண்டும் என்றால் அதற்கான மாற்றத்தை முன்னெடுத்து அதற்கான செயல்பாட்டினை முன்னெடுத்து பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பல மாவட்டத்தினுடைய நிர்வாகிகள், தொண்டர்கள், உணர்வாளர்கள் எல்லாமே விக்கிரவாண்டி நோக்கி போங்க. ஆளுக்கு ஒரு பைக் எடுத்துட்டு போங்க, நீங்க ஒரு நோட்டீஸ் நீங்களே எடுத்துட்டு போங்க, மாம்பழம் சின்னத்தை வரையுங்க, இந்த மக்கள்கிட்ட காட்டுங்க. ஏன்னா இந்த தேர்தல் இலகுவாக இருக்காது, ரொம்ப டஃப்பாக தான் இருக்கும். இருப்பினும் நம்முடைய பலத்தை நாம் அங்கே நிரூபிக்க வேண்டும் என்றால் அங்கே நாம் ஒவ்வொருவரும் வேட்பாளராக களமிறங்க வேண்டும் என்று தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KALLIPPADI SETHUPATHI. நன்றி, வணக்கம்.